காஞ்சிபுரம் சங்கர மடத்தில் உள்ள பல்வேறு சன்னதிகளில் மண்டல பூஜை பூர்த்தி விழா சங்கராச்சாரியார் தலைமையில் சிறப்பாக நடைபெற்றது. காஞ்சிபுரம் சங்கரமட வளாகத்தில் உள்ள ஸ்ரீ சுரேஸ்வராச்சாரியார் சன்னதி, அனுகே கணபதி, ஆதிசங்கரர், பகவத் பாதாள் சன்னதி உள்ளிட்ட சன்னதிகளில் கடந்த நாற்பத்தெட்டு நாட்களுக்கு முன்பாக ஸ்ரீ சங்கரமட பீடாதிபதி ஸ்ரீ ஸ்ரீ சங்கர விஜேந்திர சரஸ்வதி சுவாமிகளின் தலைமையில் கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாட்கள் நிறைவு பெற்று மண்டல அபிஷேக பூர்த்தி விழா விமர்சையாக நடைபெற்றது. இதில் சிறப்பு யாகசாலை பூஜை நடைபெற்று சன்னதியில் விநாயகர் சுரேஸ்வராச்சாரியார், ஆதிசங்கரர் ஆகிய சன்னதிக்கு காஞ்சி சங்கராச்சாரியார் திருக்கரங்களால் அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்று தூப தீப ஆராதனை நடைபெற்றது. இதில் மணிமண்டபம் பொறியாளர் சுப்பிரமணியன், சங்கரமட ஸ்ரீ கரியம் செல்லா விஸ்வநாத சாஸ்திரி, மேலாளர் சுந்தரேச ஐயர், ஜானகிராமன், கீர்த்திவாசன் உள்ளிட்ட ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர். கலந்து கொண்ட பக்தர்களுக்கும் விழா ஏற்பாடுகளை செய்தவர்களுக்கும் சங்கராச்சாரியார் பிரசாதங்களை வழங்கி ஆசி வழங்கினார். இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமிகளின் பேரருளை பெற்று சென்றனர்.